இருங்க.
ஆனா என் தமிழ்நாட்டுக்கு அப்படியே நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல இன்னைக்கு 39 49 தான், 10 தான் ஏறும். அவங்களுக்கு பாருங்க 80 66 MP புதுசாகிறாங்க. அப்ப இதை எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
ஐயோ கடவுளே.
யூபி பீகார்னா நமக்கு ஓட்டு எங்கெங்க போடுறாங்களோ அங்கெல்லாம் நம்ம அதிகப்படுத்திட்டோம்னா வின் பண்ணிடலான்ற எண்ணம்.
சரி மாதேஷ், அப்ப காங்கிரஸுக்கு எல்லாம் பூட்ட கேஸா முடிஞ்சுது.
வேற என்ன
உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், பஞ்சாப், குஜராத், காங்கிரஸ் மொத்தமா முடிஞ்சு போச்சு. புதைச்ச இடத்துல புல்லு முளைச்சாச்சுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
சார், இங்க மாநில உரிமையை பேசுது சார் இந்த அரசாங்கம். அதே போல தென் மாநிலங்கள், தென் மாநில முதல்வர்களை ஒன்று
அதான் சொன்னீங்க சார், உங்களுக்கு ஓட்டு போடுற இடத்துலலாம் நீங்க வந்து அதிகமாகறீங்க அப்படின்றீங்க. அப்ப இந்த ஏரியாவெல்லாம் காங்கிரஸ் பூட்ட கேஸ்ன்னு ஒத்துக்கோங்க. காங்கிரஸ் முக்து பாரத் முடிஞ்சு போச்சு சார்னு சொல்லுங்க. ஒண்ணு இந்த பக்கம் சொல்லுங்க, இல்ல அந்த பக்கம் சொல்லுங்க. இதை சொன்னா ஷாக் ஆகுறீங்க.
அதெல்லாம் இந்தியா கூட்டணி வலுப்படுத்தி எல்லாத்தையும் ஸ்டாலின் கொண்டு வந்துருவாரு. அதுக்காக தான் பேசியிருக்காரு எல்லா முதல்வர்களுக்கும்.
அப்புறம் ஏன் பயப்படுறாரு? சரி இருங்க ஒரு நிமிஷம், நான் சொல்ற விஷயத்துக்கு. இப்ப நீங்க படிச்ச டேட்டா இருக்குல்ல, அந்த டேட்டாவில் 10 பைசாவுக்கு புண்ணியம் இல்லை. பேப்பரா இருந்தா கத்தி கப்பல் செஞ்சு விடலாம். ஃபோனு டெலிட் பண்றீங்க. ஏன்னா இப்படி ஒரு டேட்டாவே இல்லை.
நான் டேட்டா, இது பக்கா டேட்டாங்க இது.
இது டேட்டா இல்லைங்க.
இது
நீங்க சொல்ற சோக்கால்டு அறிவுஜீவிகள் இருக்காங்கல்ல, அதாவது இப்ப காசு வாங்கிட்டு ஆர்டிகல் எழுதுவாங்கல்ல, அந்த சோக்கால்டு அறிவுஜீவிகள் ரேட் என்னன்னு வேணா கேளுங்க இந்த ஆர்டிகலுக்கு ரேட்டு.
ம் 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 ம்
ஏன்னா சார் இங்க ஒரு நிமிஷம் வைங்க, அதை கவுத்து போடுங்க.
இருங்க சார், ரொம்ப முக்கியம். என்ன சார் இது? அதே வடமாநிலம் உத்தரப்பிரதேசம்னா 80 தற்போதைய தொகுதி, மாற்றத்துக்கு பின் அவங்க 91 தொகுதியா மாறும், 11 ஏறுன்றாங்க. அதே என் ஊர்ல தமிழ்நாடு பாருங்க, இப்ப 39, மாற்றத்துக்கு பிறகாக 31 தான் வரும்னு ஒரு சந்தேகப்படுறாங்க.
மதேஷ் மதேஷ் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
குறைஞ்சாலும் எங்களுக்கு குறையும், ஏறினாலும் எங்களுக்கு ரொம்ப பெருசா ஏற போறது இல்ல.
மாதேஷ், இப்போ உங்க வெயிட் என்ன? சரி வேணாம் விடுங்க, அதே வெளில சொல்ல வேணாம். அடுத்த மாதம் மாதேஷுடைய வெயிட் 50 கிலோ ஏறும் என்று கூடப்படுகிறது. 50 கிலோ இருக்கிற வெயிட்ல இருந்து 50 கிலோ ஏறுவாரு அப்படின்னு நம்புறீங்களா?
இதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே.
அப்படிதான் இதுவும். எதை பேஸ் பண்ணி எழுதுறீங்க? என்னது இது? எதை பேஸ் பண்ணி கால்குலேஷன்
மக்கள் தொகை கணக்கெடுப்பு படிதான்
அப்படின்னு சொல்லியே எந்த டிராஃப்டும் இன்னும் வரல. மக்கள் தொகை கணக்கெடுக்கப்படி பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி எந்த டிராஃப்டோ பில்லோ வரல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த
மோடிக்கு எதிரான பிரதமர் வேட்பாளராக இருந்த ராகுல் காந்தியே சொல்றாரு, அவருக்கு தெரியும் அந்த டேட்டா.
ராகுல் காந்தி அறிவு இல்லாம 1000 சொல்லியிருக்காரு. ஹிண்டன்பர்க்கெல்லாம் வச்சுன்னு ஒரு தடவை பாராளுமன்றத்தையே முடங்கினாரு. இப்போ ஹிண்டன்பர்க் கம்பெனியா முடிக்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசலாமா? இதுல ரஃபேல் விஷயத்துல சுப்ரீம் கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டு வந்தாரு. ஏமா அதேஷ் யோசிச்சு பாருங்க, பேசலாமா? நான்
ஏற்கனவே யூபி ரூட் இல்லைன்னா உங்களுக்கு இல்ல சார், ஏற்கனவே உத்தரப்பிரதேச ரூட் இல்லைன்னா நீங்க பிரதமரே ஆக முடியாது.
இப்ப பாருங்களேன், இத பாருங்க, இப்ப வெட்டிக்க மாதேஷ் மாதேஷ் நீங்க பாருங்க எவ்வளவு டேஞ்சரஸ் பாருங்க. வெட்டி கதை பேசும்போதெல்லாம் நல்லா பேசலாம், ஆனா சப்ஜெக்டுக்குள்ள போனா உடனே டைவர்ட் பண்ணி கொண்டு போயிடும்.
நான் அப்படி இல்ல சார், இல்ல சார், உத்தரப்பிரதேச ரூட்டுனா
இப்ப நான் என்ன சொன்னேன்? இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, இப்ப பாருங்கப்பா, டைவர்ட் பண்ணுவார் பாரு. இத பாருங்க, முதல்ல ஸ்கேல் முடிவு பண்ணுவாங்க, அளவுகோல்கள் முடிவு பண்ணுவாங்க. எதை அடிப்படையாக கொண்டு தொகுதி மறுவரையை செய்யணும் அப்படின்னு சொல்லி அளவுகோல்கள் பாத்தீங்களா?
விகிதாச்சார அடிப்படையில் ஓகேவா?
விகிதாச்சார அடிப்படை. ஆமா, அளவுகோல்.
விகிதாச்சாரம் இல்லைங்க, அளவுகோலுங்க.
சரி.
எது அளவுகோல் என்பதே இதுவரை முடிவு செய்யப்படவில்லை.
ம் ம்
முடிவு செய்யப்பட்டு அந்த அளவுகோலின் அடிப்படையில் மறுவரையறை செய்வதற்கு குழுக்கள் அமைக்கப்படும்.
ம் ம்.
அந்த குழு உக்காந்து வருஷ கணக்குல என்ன பண்ணும், இது பண்ணும். அது எதை பேஸ் பண்ணி, இப்ப நடத்த போற மக்கள் தொகை கணக்கெடுப்பை பேஸ் பண்ணி, பழைய கணக்கெடுப்பு இல்ல.
இல்ல, குழுவுல நீங்க போடுற எல்லார்கிட்டையும் கருத்து ஒழுங்கா கேட்க முடியுதா? பிரியங்கா காந்தியை ஒரு குழுவுல போட்டு சரியா கருத்து கேட்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
ஐயா அந்த குழு இல்லைங்க.
ராகுல் காந்தி அந்த மாதிரி குழு தான் இது. வேற என்ன?
போச்சு, அந்த அளவுக்கு அறிவில்லாதவங்க எல்லாம் போட மாட்டாங்க.
ஒரு உதாரணத்துக்கு அது மாதிரி தான் சொல்றேன்.
அந்த மாதிரி அறிவில்லாதவங்க எல்லாம் போட மாட்டாங்க.
நீங்க போடுற குழு பூரா அவங்க தான் பிஜேபி காரங்க தான் இருப்பீங்க.
அதான் மதேஷ், நீங்க சொல்ற பிரியங்கா ராகுல் மாதிரி அறிவில்லாதவங்க எல்லாம் போட மாட்டாங்க.
சன் பரிவார்ஸ் தான் இருப்பீங்க.
அதுக்குன்னு டெக்னீஷியன்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள போடுவாங்க. கொஞ்சம் பொறுப்பா பேசுங்க.
எது இந்த நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு போட்டீங்களா அந்த மாதிரியா?
நியூ எஜுகேஷன் பாலிசியில இருந்த கமிட்டியில தமிழர்கள் மிக முக்கியமான ஆளுமைகள் இருந்தாங்க. தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க பிற்காலத்துல. நான் அந்த பட்டியல் உங்களுக்கு அனுப்புறேன், பார்த்துட்டு பேசுங்க. அதாவது சும்மா அப்படியே இந்த ரோட்ல போற மாதிரி பேசக்கூடாது, கொஞ்சம் பொறுப்பா பேசுங்க.
சார் ஏற்கனவே நீங்க இல்ல சார் தெரியும் சார்.
ஒண்ணு, நமக்கு எஜுகேஷன்னா என்னன்னு தெரியாது, கல்வியல்னா என்னன்னு தெரியாது, இந்தியாவினுடைய தலை சிறந்த கல்வியாளர்கள்லாம் யாருன்னு கூட தெரியாது.
சார் நீங்க என்ன சார் இது? ஆமா, பிஜேபி வந்த பிறகுதான் எங்களுக்கு எல்லாம் தெரிய வைக்கணும்ன்றதெல்லாம் கிடையாது.
உங்களுடைய அறிவுக்கெல்லாம் பிடிஆர்லாம் உங்களுக்கு எல்லாம் கல்வியாளர், அவ்வளவுதான் உங்களுடைய அறிவு. நான் என்ன பண்றது, தலையெடுத்து போய் எங்க முட்டிக்கணும் நாங்களாம்.
பிடிஆர் மாதிரி ஒரு நிதியமைச்சர் எல்லாம் இந்தியாவுக்கு கிடைச்சிருந்தா இந்நேரம் வேற.
அப்புறம் ஏன் கூப்பிட உட்கார வச்சீங்க? நிதி அமைச்சரா வச்சிருக்க வேண்டியதானே? பிடிஆர் மாதிரி பெரிய நிதி அமைச்சர்.